நியாயாதிபதிகள் 11ஆம் அதிகாரம் 30 31ஆம் வசனம். அப்பொழுது யெப்தா கர்த்தருக்கு ஒரு பொருத்தனையை பண்ணி, தேவரீர் அம்மோன் புத்திரரை என் கையில் ஒப்புக் கொடுக்கவே ஒப்புக் கொடுத்தால், நான் அம்மோன் புத்திரத்திலிருந்து சமாதானத்தோடு திரும்பி வரும் பொழுது என் வீட்டு வாசற்படியிலிருந்து எனக்கு எதிர்கொண்டு வருவது எதுவோ அது கர்த்தருக்கு உரியதாகும், அதை சர்வாங்க தகன பலியாக செலுத்துவேன். தெளிவா பொருத்தனை பண்றார். நல்லா வேத வசனத்தை படிக்க பார்க்கும் பொழுது முன்னாடி என்ன பின்னாடி என்ன நம்ம படிக்கணும். படிக்கும் பொழுது ஆவியானவர் யெப்தாவுக்குள்ள இறங்கின உடனே தான் இவன் பொருத்தனை பண்ணியிருக்கிறான். சோ இது ரொம்ப முக்கியமானது. முக்கியமான நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, ஏன் பொருத்தனை பண்ணணும் அப்படிங்கிறது முக்கியம். நம்மளால செய்ய முடியாதது கர்த்தரால் மாத்திரம் செய்ய முடியும் அப்படிங்கிற பட்சத்துல தான் பொருத்தனை பண்ணணும். இது மனுஷரால் கூடாது, முடியாது, இது தேவனால மட்டும்தான் முடியும் அப்படிங்கிற நிலைமை வரும்பொழுது தான் நம்ம பொருத்தனை பண்ணணும். ராஜ சமூகத்திலும் தேவ சமூகத்திலும் ஒரு மகா சபையிலும் ஜனங்களுக்கு முன்பாகவும் ஒருவன் தன்னுடைய வாயை திறந்து சொல்லிவிட்டால் அதை அவன் நிறைவேற்றியே ஆக வேண்டும். அப்பதான் அவனுக்கு மதிப்பு. அவனை அவனுடைய சந்ததியார்களும் அவனுடைய ஜனங்களும் மதிப்பார்கள். வார்த்தையில ரொம்ப கவனம் இருக்கணும். பாருங்க, ராஜ சமூகத்துல சொல்லப்பட்ட வார்த்தையில கவனம் இருக்கணும். அதே போல மனிதர்கள் மத்தியில சொல்லப்பட்ட வார்த்தையில கவனம் இருக்கணும். எந்த சமூகத்துல சொன்னா? தேவ சமூகத்துல சொன்னா. ராஜ சமூகத்தில் சொல்லப்பட்ட வார்த்தைக்கு அவ்வளவு கனம் என்றால் தேவாதி தேவனுடைய சமூகத்தில் சொல்லப்பட்ட வார்த்தைக்கு எவ்வளவு கனம் இருக்க வேண்டும்.